ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. ரவையில் ரவா லட்டு எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லட்டு வந்து வீட்டிலே பசங்களுக்கு ஹெல்த்தியாக நம்ம வீட்டு முறையில் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் 2 ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி திராட்சை வந்து 100 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி வந்து இந்த மாதிரி உடச்சி போட்டால் தான் நம்மளுடைய ரவா லட்டுக்கு வந்து எல்லா ரவா லட்டுக்குமே முந்திரி வந்து ஒரு ஒரு பீஸாவது போகுங்க. அதனால் இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணணுங்க. இந்த மாதிரி நல்லா கீழே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ பாருங்கள், திராட்சை பாருங்க, புஷ்ஷுன்னு வருது பாருங்கள். இதுதான் திராட்சை வந்து கரெக்டான பதத்துக்கு வந்து வந்திருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பஃப்னு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே கீயில் நம்மளுடைய தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதாவது மூணு தேங்காய் வந்து துருகிய தேங்காய் வந்து சேர்த்துருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அந்த கீழே ஃப்ரை பண்ணணுங்க. வாசனை ஸ்மெல் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா எப்படி ஒயிட்டாக இருக்குங்க பாருங்கள். தேங்காய் பூ, தேங்காய் துருவல் பூ வந்து இப்படி ஒயிட்டாக இருக்குங்க. அது நல்லா நம்ம ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண அப்படியே ப்ரௌனிஷாக மாறும் பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா ஃப்ரை பண்ணினே இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வந்துருங்க, கலர் சேஞ்ச் ஆயிருங்க. நல்லா ப்ரௌனிஷாக வறுப்பட்டு இருக்குது பாருங்கள் நம்மளுடைய தேங்காய் துருவல். சில பேருங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்கம்மா. நம்ம வந்து நம்ம துருகிய தேங்காய் வந்து துருகி எடுத்துக்கணுங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும் லட்டுக்கு. ரவா லட்டுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைமு. ஃபஸ்ட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் வந்து நிலக்கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நிலக்கடலை எண்ணெய் என்னென்னு பார்க்குறீங்களா? வேர்க்கடலை எண்ணெய் தாங்க. அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே நம்மளுடைய ரவை வந்து நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடணுங்க. ரவை வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அதுவும் ப்ரௌனிஸாக வரணுங்க, நல்லா வறுபடணுங்க. ஒயிட்டாக இருக்கக்கூடாதுங்க. ஒரு 10 நிமிஷம் லேட்டானா கூட பரவாயில்லைங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தீக்காத அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒட்டாமல், அப்படியே ஒன்று ஒன்று ஒட்டாமல் இந்த ரவை வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எடுத்து எடுத்து. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். பல பலன்னு இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி 5 to 10 minutes நல்லா கிளறி கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணுங்க.
இந்த ரவை வந்து பச்சையாக நம்ம செய்யும்போது வயிற்று வலி பிடிச்சிக்குங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். ஆயிலே ஃப்ரை பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக வரும்போது நம்மளுடைய பசும்பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம், காய வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோம். நான் வந்து ஒரு கையில் செல்லு வச்சுருக்கிறதுனால, கேமரா எடுக்கிறதுனால என்னால் இன்னொரு கையில் வந்து தெளித்து விட முடியல. இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணுறதை உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். நல்லா கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணணுங்க. நீங்கள் பாருங்கள், இதை மாதிரி தாங்க மிக்ஸ் பண்ணணும். நம்ம கையால் எடுத்து தெளித்து தெளித்து நம்ம கிளறி விடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் ஒரு கை வந்து யூஸ் ஆக முடியல. அதனால் இதை மாதிரி பவுலில் ஊற்றி நான் உங்களுக்காக காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் கிளறி காமிச்சிருக்கேங்க. இதுவே கரெக்டாக வந்துருச்சுங்க. நீங்கள் வந்து கையாலே தெளித்து விட்டுக்கோங்க. மில்கை நல்லா தெளித்து தெளித்து இந்த மாதிரி ரொம்பவும் ஊற்றக்கூடாதுங்க. பால் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி விடுங்க நல்லா. அந்த அடியில் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. லைட் சிம்லேயே வைக்கும்போது அந்த ஹீட்டுக்கும் அந்த பால் ஊற்றுறதுக்கும் அந்த சாஃப்ட்னஸ் வந்துருங்க. ரவையுடைய சாஃப்ட்னஸ் வந்துடும். நல்லா இந்த மாதிரி ரவை வந்து வறுபட்டு வருது பாருங்கள். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய தேங்காய் துருவல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து துருகிய தேங்காய் துருவலுங்க. அப்படி நெய்யில் வறுத்து போடும்போது தான் அதனுடைய வாசனை வந்து மனம் வந்து அப்படியே பயங்கரமாக இருக்குங்க. வீடே தூக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியும் கொடுங்க இது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். தேங்காய் பூவும் இந்த என்னுடைய ரவை வறுவலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க நம்ம ரவையுடைய கன்சிஸ்டன்சி. சில பேர் தண்ணி ஊற்றுவாங்க, தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்க இதுக்கு. நாம் வந்து மில்க்கு வந்து ஆட் பண்ணும்போது சாஃப்ட்னஸ் கிடைக்குங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த கிளறினே இருக்கணும்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அந்த அளவுக்கு ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய சர்க்கரை வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது 3/4 கிலோ ரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 3/4 கிலோ சுகரும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அரை கேஜி சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சுகர் வந்து ஓரளவுக்கு லிமிட்டாக தாங்க போட்டிருக்கேன். இதே போதுமான சுகர்னு தெரியுதுங்க. நீங்கள் வந்து 3/4 கிலோவுக்கு அரை கிலோ கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சுகர் கம்மி பண்ணினாலும் கம்மி பண்ணிக்கலாம்.
நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. இப்போ பத்தலைங்க, திரும்ப எக்ஸ்ட்ரா தேவையான அளவு சுகர் வந்து ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ வந்து இது வர வரன்னு இருக்குதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்படி யோசிக்காதீங்க. சுகர் போட்டு ஒரு 5 to 10 minutes இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. அந்த சுகர் வந்து சுகரில் இருக்கிற பாகுடைய கன்சிஸ்டன்சி வந்து ஹீட் ஆகும்போது அதனுடைய வெப்பத்தில் வந்து உருக ஆரம்பிச்சிரும். சுகர் வந்து சர்க்கரை வந்து உருக ஆரம்பிக்கும். உருக ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய ரவையும் சுகரும் வந்து ஒன்று சேர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5, அதாவது 5 ஏலக்காய் வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க வாசனைக்காக. நல்லா மணமாக இருக்குங்க. நம்மளுடைய வறுத்து வச்ச முந்திரியும் நம்மளுடைய திராட்சையும் இதில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக உண்டை பிடிக்கிற பதம் வந்துடுச்சுங்க. அதாவது இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்துருச்சுங்க. நம்மளுடைய ரவா லட்டு பதம் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சைஸில் நமக்கு தேவையான சைஸை வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க, பால் சைஸில். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது நம்மளுடைய ரவா லட்டு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், சூடு ரொம்பவும் சூடாகவும் ஆறக்கூடாதுங்க, கம்மியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான பதத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க மீடியம் சைஸில். இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்காக காமிக்கிறதுக்காகவே இந்த ஹீட்லேயே நான் உங்களுக்கு வந்து உருட்டி காமிச்சிருக்கேன். கையெல்லாம் சிவந்துருச்சுங்க எனக்கு. நீங்கள் வந்து ஆற வச்சு லைட்டாக, ரொம்பவும் ஆற விடாமல் லைட்டான பதத்தில் வந்து பாரு எப்படி சிவந்துருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஹீட்டில் வந்து உருண்டை பிடிக்காதீங்க, கொஞ்சம் லைட்டாக ஆறின பின்னாடி உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக உடனே பிடிச்சிட்டுங்க, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டி சேர்ந்து வந்திருக்கு நம்மளுடைய ரவா லட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். விடுமுறை நாட்களில் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்மளுடைய ரவா லட்டு வீட்டிலேயே எளிமையான முறையில் ஹெல்த்தியான ரவா லட்டு இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரவா லட்டு எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்க பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உள்ளே வந்து பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள் சாஃப்டாக. இது மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியும் கொடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வந்து மில்க் வந்து ஆட் பண்ணி செய்யும்போது சாஃப்ட்னஸ் இருக்குங்க. 2 டேஸ் ஆனாலையும் நம்மளுக்கு வந்து இந்த சாஃப்ட்னஸ் போகாதுங்க. அதாவது சாஃப்டாக இருக்குங்க ரவா லட்டு.
இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ரிக் வந்து சில பேருக்கு வந்து சுகர் வந்து இந்த மேலே தூவி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி தூவி சாப்பிட்லாங்க. இது ஒரு கிளிப்பாக உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். நீங்கள் சுகர் தூவியும் சாப்பிட்லாம், சுகர் இல்லாமலையும் சாப்பிட்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.